சென்ற பதிவில் கேதுவை பற்றிய அடிப்படை காரகத்துவங்கள், பண்புகள், அவர் ஜாதகரின் வாழ்வில் செய்யும் தாக்கம் ஆகியவற்றினை புரிந்து கொள்ளத்தக்க வகையில் கேதுவும் ஞானமும் ஓர் புரிதல் என்ற தலைப்பின், அதாவது தொகுப்பின் கீழ் பாகம் ஒன்றாக கேதுவின் தாக்கமும் ஜாதகரின் சுய தேடலும் என்ற பதிவினை கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் கேதுவும் சூரியனும் என்ற தலைப்பில் கேது சூரியன், அதாவது ஆன்மகாரகனான சூரியன், அவர் தந்தையும் குறிப்பார், தொழிலையும் குறிக்கக்கூடிய காரகன் சூரியன். தங்கள் கடமைகள், தொழில்கள் அனைத்தையும் குறிக்கக்கூடிய காரகன் சூரியன். எனவே கேது சூரியனுடன் சம்பந்தப்படும் பொழுது ஜாதகரின் தந்தையுடன் அவர் எந்த முறையான உறவுகளை பேணுவார் என்றும், அவர் தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் ஆன்ம செயல்பாடுகளில் கேது ஜாதகரிடம் எவ்வாறு தாக்கங்களை ஏற்படுத்துவார் என்றும் காணலாம். இனி பதிவிற்குள் செல்லலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் தங்கள் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. Suriyan கேதுவின் சேர்க்கை ஒரு சிக்கலான ஆனால் குறிப்பிடத்தக்க ஒரு இணைவாக கருதப்படுது. சூரியன்னா ஆத்மா, ஆற்றல், அதிகாரம், கௌரவம், தந்தை, அரசாங்கம் மற்றும் தன்னம்பிக்கை எல்லாவற்றையும் குறிப்பவர். அதே போன்று கேது ஆன்மீகம், பற்றின்மை, கடந்த கால கர்மாக்கள், விழிப்புணர்வு, உலக இன்பங்கள்ல இருந்து விலகி செல்றது, துண்டிக்கிறது, உறவுகளிலிருந்து, அன்றாட கடமைகளிலிருந்து, இல்வாழ்க்கையிலிருந்து, தொழிலிலிருந்து ஜாதகரை துண்டித்து பிரபஞ்சத்தோடு இணைய செய்பவர் கேது. ஆன்மீகம் மற்றும் தத்துவார்த்த விஷயங்கள்ல அதிக நாட்டத்தை ஏற்படுத்துறதும், உலக இன்பங்கள்ல ஒருவித பற்றுதல் இல்லாத உணர்வும் ஜாதகருக்கு இருக்கும். தந்தைக்கு காரகன் சூரியன். ஒரு உத்தியோகத்துல அல்லது தொழில் விஷயங்கள்ல மேலதிகாரி அல்லது அரசாங்கத்தை குறிக்கிறதுனால அவங்ககிட்ட இருந்து பெரிய அளவுல ஆதரவு அல்லது அலுவலகத்துல கௌரவம் கூட கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கௌரவத்தில் பங்கம் வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கேது எப்பவும் தான் இருக்கிற பாவகம், தான் சேரக்கூடிய இணையக்கூடிய கிரகங்கள்கிட்ட இருந்து அவங்களோட அடிப்படை காரகத்துவங்களை பறித்து கொண்டு அந்த கிரகங்களின் காரகத்துவம் அல்லது அந்த பாவங்களின் தன்மைகளில் ஒரு சிறந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்.
எனவே அடுத்த நிலையில் சூரியனுடன் இணையும் பொழுது தன்னம்பிக்கை குறைபாட்டையோ, ஏன்னா சூரியன்கிறவர் ஈகோ பர்சனாலிட்டி, அதிகாரம் பண்றவர், தன்னோட அடையாளத்தை எந்த வித சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காம அதை முன்னிறுத்துறவர். கேது அவரோட இணையும் போது தன்னம்பிக்கை குறைபாட்டை கொடுக்கும். சில நேரங்கள்ல ஈகோ இருக்கும், ஆனா வெளியே தெரியாது. சில நேரங்கள்ல தன்னம்பிக்கை இருந்தாலும் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. அப்படி ஒரு தெளிவான போக்கு ஆழ்மனதுல இருக்கும். இப்போ தந்தையை குறிக்கக்கூடிய காரகங்கள்ல சூரியன் முதன்மையா வர்றாரு. அந்த சூரியனை கௌரவம், அதிகாரம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமா இருப்பார். அடுத்து அதிர்ஷ்டம், பாக்கியம், குரு ஆகியவர்களை கொடுக்கக்கூடிய 9ஆம் பாவமாகிய பாக்கியஸ்தானம், இதுவும் தந்தையை குறிக்கும். அதே போன்று தந்தையின் தொழில் அல்லது தந்தை வழி பாரம்பரியத்தை குறிக்கக்கூடிய 10ஆம் வீடு, இது கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படும். இந்த மூன்று காரகங்களும் தந்தையை குறிக்கக்கூடியதாக வரும். இப்போ சூரியன் மற்றும் 9ஆம் வீட்டுல கேதுவோட இணைவு எப்படி இருக்கும்னா, தந்தையுடன் உறவில் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். இல்லை ஒரு விதமான பற்றற்ற தன்மையில தந்தை இள வயதுல ஜாதகர்கிட்ட இருப்பாரு, அல்லது ஜாதகர் வயது முதிர்ந்தவுடன் தந்தையுடன் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மேலும் தந்தையோட ஆரோக்கியத்துல அல்லது தந்தையோட சமுதாய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சியில பாதிப்பு ஏற்படலாம். உடல்நலம் அல்லது கௌரவம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படலாம். ஜாதகர் தந்தை கிட்ட ஒரு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது ஜாதகர் எதிர்பார்க்கும் பதில் அவரிடமிருந்து வராமல் போகலாம். அல்லது தந்தை கிட்ட இருந்து முக்கியமான நேரங்கள்ல ஒரு நல்ல ஆலோசனை, நல்ல உதவிகள் ஜாதகருக்கு கிடைக்காமல் போகலாம். தந்தையிடமிருந்து பிரிந்து வாழும் நிலை, அதாவது கல்வி விஷயமா இருக்கலாம், வேலை நிமித்தமா இல்ல தொழில் விஷயமா அயல்நாடுகளுக்கு தூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். தந்தை ஆன்மீகத்துல அல்லது தத்துவார்த்த விஷயங்கள்ல அதிக நாட்டம் கொண்டவரா இருக்கிறதுனால தந்தையோட போக்கு ஜாதகருக்கு பிடிக்காமல் கருத்து வேறுபாடுகள் அதிகம் வரும். தனது முன்னோர்களின் பலனை அனுபவிக்க நிறைய சிரமங்கள் இருக்கும். ராகு அல்லது கேது அமர்ந்திருக்கும் வீட்டின் அதிபதி வலுவாக இருந்தால் மட்டுமே இந்த தோஷங்கள்லாம் நீங்கி பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஜாதகருக்கு வரும். அடுத்த நிலையில் கர்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனி எவ்வாறு தொழில் விஷயங்களில் ஒரு ஜாதகரின் தொழிலை நிர்ணயிக்கும் பொழுது சனியை பார்க்க வேண்டுமோ அதே போன்று சூரியனின் நிலையும் பார்க்க வேண்டும். அரசாங்க உத்தியோகங்கள், அரசு தொடர்பான தன்மைகளுக்கு சூரியன் காரகனாக வருவதால் அவர் கேதுவோடு சேரும் பொழுது உத்தியோகஸ்தானம் என்றழைக்கப்படக்கூடிய ஆறாம் பாவம், அதாவது சேவை, வேலை போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஆறாம் வீடு மற்றும் கர்மா மற்றும் தொழில் அமைப்புகளை குறிக்கக்கூடிய 10ஆம் வீட்டோடு கேதுவின் தொடர்பு இருக்கும் பொழுது நிறைய சாதகமான விளைவுகளும் சில பல பாதகமான விளைவுகளும் ஏற்படும். ஆராய்ச்சி மற்றும் விஞ்ஞான துறைகளில் ஜாதகர் சிறந்து விளங்குவார். கேதுவின் தொடர்பு 6 மற்றும் 10க்கு இருக்கும் பொழுது மறைபொருள் ரகசியங்களை அறியக்கூடிய கிரகமாக கேது வருவதால் விஞ்ஞான ஆராய்ச்சி, ரகசிய திட்டங்கள் தீட்டும் உளவுத்துறை அல்லது உயர்நுட்ப தொழில்துறைகளான AI, robotics, cyber security, computer programming ஆகியவற்றில் கேது ஜாதகரை சிறந்த ஒரு நிபுணராக மாற்றலாம். மேலும் ஜோதிடம், தாந்திரீகம், எண்கணிதம், தத்துவம், யோகா, யோகாவிற்கான குரு, ஆன்மீக வழிகாட்டி அல்லது மத போதகர் போன்ற துறைகளில் புகழையும் ஞானத்தையும் கேது கொடுக்கும். அடுத்து ஆயுதக்காரகனாகிய கேது காலபுருஷனுக்கு 8ஆம் பாவகமாகிய விருச்சிகத்தில் உச்சமடைகிறார். அந்த வீட்டு அதிபதி செவ்வாய். எனவே 10ஆம் பாவகத்தில் கேது செவ்வாய் தொடர்பு, விருச்சிகத்தில் கேதுவோ செவ்வாயோ அல்லது இரு கிரகங்களின் இணைவோ, சிம்மத்தில் கேது செவ்வாய் தொடர்பு அல்லது அமர்வு. மேலும் இந்த இணைவினை அல்லது பாவங்களில் கேது செவ்வாய் தொடர்பினை குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் ஆகிய ஒளி பொருந்திய கிரகங்கள் தங்களின் ஒளி வீச்சை கொடுக்கும் பொழுது ஜாதகர் அறுவை சிகிச்சை நிபுணராக, நுண்ணிய நரம்பியல் தொடர்பான சிகிச்சை அளிக்கும் மருத்துவராக, நோய் கண்டறியும் துறைகளில் நோயியல் நிபுணராக வெற்றி பெறுவார். கேது என்றாலே பற்றின்மை, அதாவது ஐசோலேட்டட் ப்ரொஃபஷன்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய தனிமைப்படுத்தப்பட்ட வேலைகள், ரிமோட் ஒர்க், ஃபாரஸ்ட் ரேஞ்சர், உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மிக கண்ணுக்கு தெரியாத, இனம் புரியாத, அடையாளம் காண முடியாத தொற்று கிருமிகளுக்கு மாற்று மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய துறைகளில் லேப் டெக்னீஷியனாக பணிபுரிதல். மேற்கண்ட அமைப்புகள், துறைகள் எல்லாவற்றிலும் ஜாதகர் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் ஜனன ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு ருண ரோக சத்ருஸ்தானமாகிய கன்னி வீட்டிற்கு விரய பாவமாக சிம்மம் வருவதால் அந்த சிம்ம வீடு பலம் பெற்றிருக்க வேண்டும். சிம்ம வீட்டில் கேது செவ்வாய் தொடர்புகள் இருக்க வேண்டும். மேலும் சிம்மத்துக்கு அதிபதியான சூரியன் ஸ்தான பலத்திலோ அல்லது சுப கிரகங்களின் தொடர்பினையோ சுப கிரகங்களோடு இணைந்தோ இருக்கும் பொழுது மேற்கண்ட துறைகளில் ஜாதகர் எண்ணற்ற பலன்களை அடைந்து விருதுகளையும் வெற்றிகளையும் புகழையும் வாரி குவிப்பார். கேது வக்ர கிரகமாக இருப்பதால் இயல்புக்கு மாறான முறையில் யோசித்தல், நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் ஆகிய குணங்களை தன்னகத்தே கொண்டிருப்பார். அது சம்பந்தமான துறைகளான இன்வெஸ்டிகேஷன் என்று அழைக்கப்படும் துப்பறியும் துறைகள் உளவாளியாக இருக்கிறது. இப்போ கிரைம் சீன் அனலிஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அங்கே போய் பகுப்பாய்வு செய்யக்கூடிய நிபுணராக ஒரு மறைமுகமான விசாரணை பணிகளுக்கு கேது பலம் இருக்கும் ஜாதகர்கள் சிறந்து விளங்குவார்கள். மேலும் கேதுவின் ஞானம் வரப்போகக்கூடிய நல்லது கெட்டதுகளை கேது பலம் பெற்ற ஜாதகர்கள் முன்கூட்டியே உணரும் திறன் உடையவர்கள் ஆதலால் நோய்க்கான ஒரு குற்றத்திற்கான காரணத்தை ஒரு சிறு தடயம் கிடைத்தாலும் அதை வைத்து விரிவாக ஆராய்ச்சிகள், அந்த குற்றம் எவ்வாறு நடந்தது, அதில் எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், என்ன காரணத்திற்காக நடந்தது என்று முழு ஆய்வறிக்கையை தயார் செய்யக்கூடிய அளவிற்கு திறமையில் அந்த ஜாதகர்களின் அறிவுத்திறன் இருக்கும். கேதுவின் தன்மை ஆழமான ஒரு ஞானம், அதாவது அது வெட்டப்பட்ட பாம்பின் வால் பகுதியாகலால் தான் சார்ந்த துறைகளில், குறிப்பாக மருத்துவத்துறையை பற்றி பேசும் பொழுது ஜாதகரின் நோய்க்கான தன்மை, அதற்கு மருந்து கொடுத்து அதை குணப்படுத்துவதை விட அந்த நோய் எதனால் ஏற்பட்டிருக்கிறது, ரூட் காஸ், அதாவது நோயின் வேர் என்ன என்று அறிந்து அதை முறையாக சிகிச்சை செய்து களையக்கூடிய மருத்துவ நிபுணராக கேது பலம் பெற்ற ஜாதகர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே கேது சித்த மருத்துவத்தை குறிக்கும். எவ்வாறு அதன் வால் நீண்டு கொண்டே செல்கின்றதோ அதை போன்று மருத்துவத்திலும் சிறிது காலம் அந்த நோய் குணமாக அவகாசம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் நோய் முற்றிலும் நீங்கி ஜாதகர் குணம் பெறும் நிலையை குறிக்கும். அதனால்தான் கேது மிக மெதுவான நிதானமான ஒரு நோயை கண்டறிந்து களையக்கூடிய ஒரு தன்மையில் இருப்பார். ஆனால் அது நிரந்தர நோய் நீக்க பணியாக இருக்கும். மேற்கண்ட அனைத்துமே கேது சார்ந்த துறைகள். கேது பலமாக ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது மனித மனத்தில் முன்னேற்றத்தையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒளி கிரகங்களின் பார்வைகள் கேதுவிற்கு கிடைக்கும் பொழுது ஜாதகர் மேற்கண்ட துறைகளில் தன்னலம் கருதாது பிரதிபலன் எதிர்பார்க்காமல் சமுதாயம் போற்றக்கூடிய ஒரு சிறந்த சமூக சேவையாளராக தான் சார்ந்த பணிகளில் ஒரு முன்னுதாரணமாக திகழ்வார் என்றால் அது மிகையல்ல.
கிட்டத்தட்ட இந்த பதிவு முடிவடையும் நேரத்தில் இருக்கிறது. இதுவரை நீங்கள் இந்த பதிவை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கேது பலம் பெற்ற ஜாதகர்கள் நீங்கள் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லை. அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் எப்போது பணம் வரும், எப்போது நல்ல எதிர்காலம், நல்ல தொழில் அமைப்புகள் அல்லது சுபகாரியங்கள் எப்பொழுது நமக்கு வாய்க்கும் என்ற பதிவுகளை விரும்பி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் கேதுவின் ஞானத்தினை அறிய எடுக்கும் முயற்சிகள் கண்டிப்பாக கேது பலம் பெற்ற ஜாதகர்கள் நீங்கள் என்பதை உணர்த்துகிறது. ஆனாலும் நான் சொல்வேன், உங்களுக்கு எவ்வளவு பொன் பொருள் அதிகாரம் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அவை ஏதாவது ஒரு அவயோக திசையிலோ புக்திகளிலோ பின்னடைவு ஏற்படும் பொழுது அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை விட்டு விலகும் போது நீங்கள் மனதளவில் சோர்ந்து விடுவீர்கள். ஆனால் கேது பலம் பெற்ற ஜாதகர்கள் எவ்வளவுதான் பொன் பொருள் சேர்க்கை இருந்தாலும் அதிகாரம் பதவிகளில் இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு சந்நியாசத்தன்மை இருக்கும். அது அனைத்தும் அவர்களிடம் இருந்தாலும் ஒரு நியூட்ரலான மைண்ட் செட்டில் இருப்பார். அதே போன்று அவை இல்லாவிட்டாலும் கூட அதை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார். அதனால்தான் கேது பலம் அனைத்திலும் திருப்தி ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மெய்ஞானத்தை வழங்கும். மேலும் மேற்கண்ட தொழில் துறைகளில் ஜாதகர் கேதுவின் பலத்தால் சிறப்பான அமைப்புகள் தன்மைகளை அடைந்தால் கூட கேது ஜாதகத்தில் சாதகமற்ற நிலையில் இருக்கும் பொழுது அல்லது தொழில்துறை அல்லது உத்தியோக அமைப்பில் ஒரு பாதகமான நிலையில் இருக்கும் பொழுது வேலையில அடிக்கடி மாற்றங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கலாம். திடீர்னு ஜாதகருக்கு அந்த வேலையில ஒரு பிடிப்பு இல்லாம வேலையை விட்டு ரிசைன் பண்ணிடுவார், எழுதி கொடுத்துருவார். விஆர்எஸ்ல வர்றது அது ஒரு விரக்தி மனப்பான்மை. அது எப்படி எடுத்துக்கலாம்னா, 10ஆம் பாவத்துல கேது சம்பந்தப்படும் பொழுது இல்லை தொழிலாதிபதியுடனோ சூரியன் இவர்களோட சம்மந்தப்படும் பொழுது ஜாதகர் அந்த தொழிலில் ஒரு மாஸ்டரா இருப்பார், அந்த உத்தியோகத்துல ஒரு மாஸ்டரா இருப்பார். வெகு சீக்கிரத்திலே அதில் உள்ள நுணுக்கங்களை கற்று உணர்ந்து இதற்கு மேல் அதில் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை என்று மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய அளவில் அவர் ஒரு மென்டராக இருப்பார். அதனால் சீக்கிரமே குறுகிய காலத்திலேயே அந்த தொழில் உத்தியோக அமைப்புகளில் அவர்களுக்கு ஒரு ஈடுபாடு குறைந்து வேறு வேலைகளுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா இந்த கேது ஒரு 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 நிலையோட திருப்தி அடையக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. மேலும் மேலும் ஞானத்தை அனைத்து துறைகளிலும் வளர்க்கக்கூடிய ஒரு கிரகம். ஒரு துறையில மாஸ்டர் ஆயிட்டாருன்னா அதை அப்படியே நிப்பாட்டிட்டு சம்பந்தமே இல்லாம இன்னொரு துறையில போய் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாரு.
சில நிலைகள்ல கேது அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து தீர்க்கமா சிந்திக்கக்கூடிய தன்மை ஜாதகருக்கு கொடுக்கும். எந்த தொழிலையும் நாம் புகழ் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்காமல் தொழில் கர்மாக்கள் அமைப்புகள்ல இருந்து விடுபட்டு தான் யார் என்ற ஞானத்தை உணரக்கூடிய ஒரு மெய்ஞான அமைப்பிற்குள் ஜாதகரை கொண்டு செல்வார். எவ்வளவு பெரிய தொழில் வெற்றி அடைந்தாலும் ஒருவித பற்றற்ற தன்மை இருக்கும். அதான் மிகப்பெரிய டைரக்டர்ஸ் இல்லை ஆராய்ச்சியாளர்கள், தொழில் பண்றவங்க ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க. அவங்க ஜாதகத்துல கேது ரொம்ப வலுவா இருப்பாரு. ஏன்னா அதுல அவங்களுக்கு திருப்தி இருக்காது. அதாவது திருப்தி அடைஞ்சிட்டாங்கன்னா ஒரு நிலையில அப்படியே இருந்துருவாங்க. அதுக்கு மேல அவங்களால வெற்றிகள் அடைய முடியாது. அதனால அவங்க ரொம்ப பேச மாட்டாங்க. அந்த தொழில் வெற்றியை பெரிதாக தன் தலைக்கு எடுத்துக்கொள்ளாமல் அடுத்த நகர்வுக்கு சென்று விடுவார்கள். அதே மாதிரி ஆரம்பத்துல கேது 10ஆம் பாவத்துல தொடர்பு பெற்ற ஜாதகர்கள் தொழில் இலக்குகள் மற்றும் நோக்கங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சில குழப்பமான நிகழ்வுகளுக்கு பிறகு தனது இலக்குகளை கண்டுபிடித்து அதை நோக்கி ஆழமாக முன்னேற தூண்டுபவர் கேது. ஸோ கேது 10ஆம் பாவத்திலேயோ தொழிலாதிபதியுடனோ சனியுடனோ சம்பந்தப்பட்டால் ஜாதகர் எந்த கடமையும் செய்ய மாட்டார், எந்த வேலைக்கும் போக மாட்டார், தொழில் பண்ண மாட்டார் அப்படிங்கிற கருத்து கிடையாது. அதில் பற்று வைக்காமல் உழைத்தால் அவர் மேன்மேலும் லாப மேன்மைகளையோ தொழில் வளர்ச்சியோ அடைவார் என்பது உறுதி. முக்கியமா தொழில் ஸ்தானத்திலேயோ சனியுடனோ சம்பந்தப்பட்ட கேது ஒரு ஜாதகருக்கு ரொம்ப நிதானமான ஆழமான தொழில் உத்தியோகங்கள்ல ஞானத்தை கொடுக்கறதுனால இந்த கேது பலம் பெற்ற ஜாதகர்களுக்கு ரொம்ப ப்ரெஷரோ அல்லது ப்ளஷரோ பிடிக்காது. செய்கிற வேலையில கண்ணும் கருத்துமா ஒரு கடமை உணர்வோட அந்த டாஸ்கை அழகா ஆரம்பிச்சு முடிக்கிறதுல இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு கெடுபிடிகள் அல்லது ஒரு அழுத்தத்தை அந்த ஜாதகர்களுக்கு கொடுக்கும்போது அந்த வேலையே அந்த விஷயமே வேண்டாம் அப்படின்னு உதறிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். ஏன்னா கேது பரபரப்பு, இந்த மாதிரியான இக்கட்டான கெடுபிடியான சூழ்நிலைகளை வெறுக்கிற ஒரு கிரகம். சரி நண்பர்களே, கேதுவை பற்றிய புரிதலில் இரண்டாவது பாகமாகிய இந்த பதிவு கொஞ்சம் நீண்ட பதிவாக தான் ஆயிடுச்சு. ஏன்னா கேதுவை பற்றி பேசும்போது நம்மளுக்கு நேரம் போகிறதே தெரியல. ஏன்னா அவ்வளோ விஷயம் ஞானங்கள் அது உள்ளே இருக்கு. எனவே பதிவை இத்தோடு நிறைவு செய்வோம். மீண்டும் பாகம் 3 அடுத்த பதிவில் உங்களை சந்திப்பேன் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி, வாழ்க வளமுடன்.